வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்த டாஸ்மாக் ஊழியருக்கு நீதி கேட்டு ராணிப்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் டாஸ்மாக் விற்பனையாளர் சக்திவேல் கனமழையின் போது மதுபான இருப்பு குறித்து பார்வையிடச் சென்றபோது வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்தார். இந்த நிலையில் சக்திவேலின் குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு நிதி வழங்க வேண்டும், அவரது மரணத்திற்கு நீதி கேட்டும் ராணிப்பேட்டை மாவட்டம் டாஸ்மாக் மாவட்ட மேலாளர் அலுவலகம் எதிரே அனைத்து டாஸ்மாக் தொழிற்சங்கம் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோர் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். அனைத்து டாஸ்மாக் தொழிற்சங்கம் கூட்டமைப்பினர் சார்பில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் காரணமாக சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.